வட இலங்கையின் அமைதியான கடற்கரை மாவட்டம் மன்னார். இங்கு கடந்த மூன்று மாதங்களாக ஒரு மர்மம் உருவாகிக் கொண்டிருக்கிறது. ஒரு பெரிய வீடு, அதற்குள் வந்து போகும் சொகுசு வாகனங்கள் மற்றும் அந்த வீட்டில் தங்கியிருக்கும் பாகிஸ்தானை சேர்ந்த இருபதுக்கும் மேற்பட்ட ஆண்கள். அவர்களின் வயது இருபத்தி நான்கு முதல் அறுபது வரை இருக்கும். பெண்கள் யாரும் இல்லை. இது பலரின் மனதில் சந்தேகத்தை விதைத்தது. ஒரு நாள் அந்த பகுதியை சேர்ந்த ஒருவர் சந்தேகத்துடன் இருவரை அணுகிய போது, நாங்கள் சுற்றுலா வந்தவர்கள், மன்னார், கண்டி, கொழும்பு பார்க்க வந்தோம் என்ற பதில் கிடைத்திருக்கின்றது. ஆனால் கேள்வி என்னவென்றால், சுற்றுலா வந்தவர்கள் விடுதியில் தங்காமல் ஏன் ஒரு பெரிய வீடு வாடகைக்கு எடுத்து தங்கியிருக்கின்றார்கள்? இது குறித்து அருகிலுள்ள முச்சக்கர வண்டி சாரதிகளிடமும் மக்களிடமும் விசாரித்த போது, இவர்கள் இரண்டு மாதத்திற்கு மேலாக இங்கேதான் இருக்கின்றார்கள், காற்றாலை திட்டத்தில் வேலை செய்பவர்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் மன்னார் மாவட்ட காவல்துறையில் இவர்களின் பெயர் எங்கும் இல்லை. ஐஜிபி மற்றும் சிஐடி பிரிவுகளுக்கு தகவல் வழங்கப்பட்ட நிலையில் தங்களுக்கு இது பற்றி தகவல் இல்லை என்றே பதில் கிடைத்திருக்கின்றது. மன்னார் தீவு கடலுக்கு பக்கத்தில் இந்தியாவிற்கு மிக அருகில் உள்ளது. இங்கு போதைப் பொருள் கடத்தல், கடல் வழி வர்த்தகம் வழக்கமானது. இந்த சூழலில் பாகிஸ்தானியர்கள் தங்கியிருப்பது தீவிரவாத நடவடிக்கைக்கான முன்னோட்டமா என்ற கேள்வி எழுகின்றது. அது மட்டுமல்லாமல் அமெரிக்கா, சீனா உதவியுடன் இந்தியாவை உளவு பார்த்தலா என்ற கேள்வியும் எழுகின்றது. இவர்கள் உண்மையில் காற்றாலை தொழிலாளர்களா அல்லது அதற்கு பின்னால் ஒரு முகமூடி இருக்கிறதா? இது ஒரு நீண்டகால திட்டமா? இன்று இலங்கை அரசியல் சூழல் குழப்பமானதாகவே இருக்கின்றது. மன்னார் தீவில் மக்கள் போராட்டங்கள் வெடிக்க வாய்ப்புகள் இருக்கின்றன. இத்தகைய சூழலை வெளிநாட்டு குழுக்கள் பயன்படுத்தினால் என்ன ஆகும்? இலங்கை அரசு நடவடிக்கை எடுக்குமா? இந்திய பாதுகாப்பு அமைப்புகள் இதை கவனித்துள்ளனவா? மன்னார் மக்கள் பணத்திற்காக மௌனமாகி விடுவார்களா? அனைத்து கேள்விகளுக்கும் பதில் இன்னும் தெரியவில்லை. மன்னாரின் கடற்கரையில் இப்போது ஒரு மர்மம் மிதந்து கொண்டிருக்கின்றது. அது வெறும் ஒரு காற்றல்ல, ஒரு புயலின் முன்னோட்டம். உண்மை இன்னும் வெளிச்சத்திற்கு வரவில்லை. நடப்பது என்ன, நடக்கப் போவது என்ன? இது மக்களின் கேள்வி. காத்திருப்போம் உண்மை வெளிப்படும் வரை.